புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R P Udhayakumar M L A நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R P Udhayakumar M L A பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழகம் முழுவதும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு வருட காலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் திருமங்கலம் தொகுதியில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சர் R P Udhayakumar M L A T Kallupatti ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேலப்பட்டி, கண்ணாபட்டி, லட்சுமிபுரம், ராவுத்தம்பட்டி, சின்னையாபுரம், புதுப்பட்டி, மீனாட்சிபுரம், கூவலப்புரம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு நேரில் சென்று பத்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட கிராம மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது பொதுமக்களிடம் அதிமுகவின் சாதனைகளை எடுத்து சொல்லியும் திமுக அரசின் கையாலாகாததனத்தை எடுத்து சொல்லியும் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் உடன் இருந்தனர்.